வணக்கம் dhanusu Rasi நண்பர்களே, வரக்கூடிய ஆவணி மாசத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம பார்க்க போகிறோம். முதல்ல சூரிய பகவானை வந்து பார்ப்போம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9வது இடத்துல தான் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று காணப்படுது. பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று காணப்படுற போது எதிர்பாராத சில நன்மைகளை நாம எதிர்பார்க்கலாம். சில நன்மைகள் மட்டுமல்ல, பல நன்மைகள் கூட இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கு. நீண்ட நாட்களா எதிர்பார்த்து காத்திருந்த காரியங்கள் நடக்காம போயிருந்தா இந்த மாசம் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து உங்களுக்கு இருக்கும். தந்தை தந்தை வழி உறவுக்காரவங்க வந்து ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. அவங்கனால நமக்கு நன்மையும் கிடைக்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகளை அந்த சூரிய பகவான் வந்து கொடுப்பாருங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வம்பு வழக்குகள் எல்லாமே தீர்ந்து பூர்வீக சொத்துக்கள் சிலருக்கு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பமும் இந்த மாசம் இருக்கு. பாக்கியாதிபதி வலிமை பெற்றதுனால வெளிநாடு சார்ந்து தொழில் வேலை அந்த மாதிரி செய்யறவங்களுக்கு மிகுந்த யோகங்கள் வந்து கிடைக்கும். வெளிநாடு சார்ந்து ஒரு சிலர் படிக்க போகணும்னா கூட தாராளமா படிக்க போகலாம். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு விசா கிடைக்கிறது, பிஆர் கிடைக்கிறது. இந்த யோகத்தை வந்து சூரியன் வந்து இந்த மாசத்துல அதிகப்படுத்தி கொடுப்பார். அதனால பல எதிர்பாராத நன்மைகள் இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கணும்னு இருக்கு, கிடைக்கும். அதே நேரத்துல 9வது இடம் வலிமை பெற போது நமக்கு சாதகமான இடமாற்றங்கள் வந்து ஏற்படும். டிரான்ஸ்ஃபர் வாங்குறோம்ல, அந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கும். அது வந்து நீங்க விரும்பிய இடத்துக்கே சிலருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அந்த இடமாற்றங்களை வந்து ஒரு சிலர் வந்து விரும்ப மாட்டாங்க. விரும்பலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை நீங்க போய் அந்த இடமாற்றங்களுக்கு கேட்டீங்கன்னா இடமாற்றங்கள் வந்து உங்களுக்கு உறுதிப்படுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரியான பலன்கள் தான் இந்த மாசத்துல இருக்கு. அதே மாதிரி வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா என்னைக்குமே 9வது இடம் வலிமை பெற போது 10வது இடத்துல வந்து பிரச்சனை வரும். அதாவது தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம்ல, அதுல கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். அப்படின்னா நம்ம எங்க வேலை பார்க்குறோமோ அந்த வேலை பார்க்குற இடத்துல வந்து சிலர்னால வேலை பார்க்க முடியாது.
அப்ப வேலை இழப்புகள் கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். ஒன்று தானாகவே வெளியே வரணும்னு தோணும், இல்லைன்னா கம்பெனிக்காரவங்களே விட்டு விட அவங்களே கூட நம்மளை வெளியேற்றுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கூட வரலாம். ஆனால் மறுபடியும் வேற கம்பெனியில் வேலை வேணும்னா கிடைக்கும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனியில் கவனமாக தான் இருக்கணும். அடுத்து சுக்கிர பகவானை எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரனும் 9வது ராசியில தான் இந்த மாதம் வந்து சஞ்சரிப்பார். சுக்கிரன் 9வது இடத்துல இருந்தா கூட தந்தைக்கு யோகத்தை வந்து கொடுக்கும். அவருக்கு வெற்றி வாய்ப்புகளை வந்து கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கும். உங்களுடைய தந்தைக்கு வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து இந்த மாசம் வந்து அதிகமாக வரும், வாங்கவும் செய்வாங்க. அதே சுக்கிர பகவான் ஆவணி 10ஆம் தேதி கன்னிராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். கன்னிராசியில சுக்கிரன் இருக்கிறது நல்லதான்னு கேட்டீங்கன்னா, பொதுவா 10வது இடத்துல சுக்கிரன் இருக்கிறது சுமாரா தான் இருக்கும். சுமாரா இருக்கும்னா தொழில் ஸ்தானத்துக்கு சுமாரா இருக்கும், அவ்வளவுதான். இப்ப தொழில் ஸ்தானத்துக்கு சுமாரா இருக்கும் அப்படின்னா, நம்ம இப்போ ஓன் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா இந்த மாசத்துல வந்து அந்த ஓன் பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். சரிங்களா? மிகுந்த லாபங்களை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி இப்போ வேலை செய்யணும்னு நான் சொன்னேன்ல, வேலையில மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி, அதையும் வந்து சுக்கிரனும் அந்த வேலையை வந்து செய்வார். 6, 11 கூடைய அந்த சுக்கிரன் வந்து நீச்சமாகக்கூடிய டைம். பொதுவாக 6ஆம் அதிபதி நீச்சமாகிற போது ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு வகையில நோய் நொடி தாக்கங்கள் இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த மாசம் கொஞ்சம் இருக்கதா செய்யும். புதன் பகவானை எடுத்துக்கிட்டோம்னா தற்போது வந்து அஷ்டமஸ்தானத்துல தான் இருக்கார். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் புதன் 8ல இருந்தா கல்வியில வந்து சுணக்கம் ஏற்படும். ஏதாவது ஒரு வகையில கல்வியில தடங்கள் வர்றதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கும். மதிப்பெண்கள் வந்து கொஞ்சம் குறையிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அதாவது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஆவணி 15ஆம் தேதிக்கு அப்புறமா தான் ரொம்ப நல்லா இருக்கும். அது வரைக்கும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் தடங்கள் வந்து இருக்கதா செய்யும். மாமன் மைத்துனர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதாவது தாய் மாமா சொல்றோம் இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது உடல்நல கோளாறோ அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்போ ஆவணி 15க்குள்ள கொஞ்சம் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து உங்களுக்கு சிலருக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எல்லாத்துக்கும் வராது, ஒரு சிலருக்கு அந்த மாதிரி இருக்கும். அல்லது மாமன் மைத்துனர்களோட உறவுகள் கூட கெட்டுப்போகலாம், அவங்களோட பகை வர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் கூட இந்த மாசம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. புதன் பகவான் ஆவணி 15ஆம் தேதி பயிற்சியாகி 9வது ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார்.
புதன் 9ல இருந்தா தந்தைக்கு யோகம், தந்தைக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். ஆனா தந்தைக்கு அதிகமான பயண அலைச்சல்கள் வந்து இருக்கும். ஒரு இடத்துல வந்து அவர் இருக்க மாட்டார். ஏதாவது ஒரு வகையில நல்ல காரியமோ கெட்ட காரியமோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக சரியா வேலையை கூட கவனிக்க முடியாம, சரியா தொழிலை கூட கவனிக்க முடியாம அலைஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அடுத்து சனி பகவானை எடுத்துக்குவோம். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடத்துல தான் இருக்கு. பொதுவாக மூன்றாவது இடத்துல சனி இருக்கிறது நல்லதான்னு கேட்டீங்கன்னா, இளைய சகோதர சகோதரிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நல்லது. அவங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே ஏற்படும். அவங்க நல்லா தான் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கும் நமக்குமான உறவுகள் வந்து செட் ஆகாம போயிடும். நல்ல உறவுகள் வந்து இருக்காது. அவங்க வந்து நம்மளை பாதிக்கிற மாதிரியான வேலைகளை தான் எதாவது செய்வாங்க. அது சனியினாலதான் அப்படி நடக்குது. ஆனாலும் உங்களுக்கு நல்ல தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே கிடைக்கும். அந்த உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையுமே உங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். ராகு பகவானை எடுத்துக்கிட்டோம்னா நான்காவது ராசியில தான் இருக்காரு. பொதுவாக நான்காவது ராசியில ராகு இருக்கக்கூடாது. தாயாரை பாதிக்கும். தாயாருக்கு உடல்நல கோளாறு ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. சிலருக்கு தாயாருக்கு ஏற்கனவே உடல்நல கோளாறு ஏற்பட்டு விலகி இருக்கும். ஒரு சிலருக்கு இனிமேலு தான் தாயாருக்கு உடல்நல குறை வந்து ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சிலருடைய தாயாருக்கு உடல்நலக்குறை ஏற்படாது. ஆனா தாயாருக்கும் நமக்குமான உறவுகள் பாதிக்கும். இரண்டு பேர்த்துக்கு வந்து கருத்து வேறுபாடுகள் வந்துடும், சண்டை சச்சரவுன்னு வந்துடும். அவங்களோட வாய் பேச முடியாம போறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்துடும். அவங்க உங்களுடைய கூட பிறந்தவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இதுவே வந்து உங்களை எரிச்சல் அடைய செய்யற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடக்குங்கிற மாதிரி இருக்கு. வண்டி வாகனங்கள், சொத்து சுகங்கள்ல வந்து கொஞ்சம் பாதிப்புகள் வந்து வரும். வண்டி வாகனங்களை வந்து ஒரு சிலர் வந்து இழக்கலாம் அல்லது விற்கலாம், அந்த மாதிரி வரும். அல்லது ஒரு சிலருக்கு சொத்து சுகங்களை விற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும். விற்கிறதோ அடமானம் வைக்கிறதோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை அந்த ராகு ஏற்படுத்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கு. உறவுக்காரவங்களும் அப்படிதான், பகையாக தான் இருப்பாங்க. யாரும் வந்து நமக்கு உதவி செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்காது.
ஆடு மாடுகள் கூட பாதிக்கும். விவசாயிகளை பொறுத்தளவு ஆடு மாடுகளை வந்து நிம்மதியாக வைக்க முடியாது. அதுகளுக்கு ஏதாவது உடல்நலக்குறை ஏற்படும், அல்லது அந்த ஆடு மாடுகளை நாம் விற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கூட வருங்கிற மாதிரி தான் இருக்கு. விவசாயிகளை பொறுத்தளவுக்கு நான்காவது இடத்துல ராகு இருந்தால் மிகப்பெரிய லெவலில் வந்து விளைச்சலை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது, அதில் லாபத்தை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்போ குறைஞ்ச அளவில் நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி விவசாயத்தை பண்ணிக்கிறது தான் நல்லது. சிலருக்கு வந்து அல்சர் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வர்றதுக்கான வாய்ப்புகளை அந்த ராகு பகவான் வந்து உருவாக்கி கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. கேது பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 10வது ராசியில தான் இருக்கு. பொதுவாக 10வது இடத்துல வந்து கேது இருக்கக்கூடாது. 10ல கேது இருந்துச்சுன்னா நம்ம செய்யற தொழிலை வந்து ஒழுங்கா செய்ய விடாது. அப்ப தொழிலில் வந்து மாற்றங்களை கொடுக்கறதுக்கான வேலைகளை பார்க்கும். ஏற்கனவே செய்கிற தொழில்களில் வந்து விருத்தி ஏற்படாது, முன்னேற்றத்தை வந்து கொடுக்காது. அந்த மாதிரியான வேலைகளை கேது செய்யும். சிலருக்கு தொழிலை மாற்றி விடுற மாதிரியான வேலைகளை கூட கேது செய்வார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. செவ்வாய் பகவானை எடுத்துக்கிட்டோம்னா 5 மற்றும் 12ஆம் அதிபதி 6வது இடத்துல தான் இருக்கார். செவ்வாய் 6வது இடத்துல இருந்தா பெண்களுக்கு பொதுவா நல்லதில்லை. அதாவது ஒரு சில பெண்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் கோளாறு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வந்துடும். ஏதாவது ஒரு வகையில் அந்த கோளாறுகள் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு அதிகமான இரத்தப்போக்குகள் இருக்கும், அது வந்து நிற்காது. இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் பலருக்கு இருக்கும். சகோதர வகையில வந்து நம்ம நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய உடன் பிறந்தவர்கள் நம்மளையே முன்னுக்கு விட்டுட்டு பின்னுக்கு ஏதாவது பேசுறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்கும். அதனால அவங்க மேல வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்து நமக்கு வராது. அவங்க மேல வந்து ஒரு வெறுப்புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி தான் நமக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாசம் இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் 6வது இடத்துல இருந்தா சொத்துக்களை விற்கிறதுக்கான யோகம் சிலருக்கு கிடைக்கும். அல்லது சொத்துக்களை வந்து பாகவிஸ்தி பண்றோம் இல்லையா, பங்கீடு செய்யறோம்ல, அந்த மாதிரி செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் கூட இந்த மாசத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 5ஆம் அதிபதி 6வது இடத்துல இருக்கிறனால சிலருக்கு பெற்ற பிள்ளைகளுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் வந்து போறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகளும் இந்த மாசம் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். குரு பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ராசி அதிபதி அவர் தான், 4ஆம் அதிபதியும் அவர் தான். 6வது இடத்துல குரு இருக்கிறது சிலருக்கு வந்து பண தட்டுப்பாடை கொடுக்கும், பொருளாதாரத்துல கொஞ்சம் தொந்தரவு வந்து கொடுக்கும்.
ஒரு சிலருக்கு பொருளாதாரத்தில் தொந்தரவெல்லாம் இருக்காது. தசாபுத்தி நல்லா இருந்தால் நல்லா தான் இருக்கும். சிலருக்கு வந்து கடன் காட்சி அடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து கடன் அடைக்கிறதுக்கு நமக்கு உதவி செய்வார். அப்போ எவ்வளவு கடன்கள் இருந்தாலும் அந்த கடனை படிப்படியாக நீங்கள் அடைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடன்கள் எல்லாம் அடையும் அப்படிங்கிற மாதிரி தான் குரு வந்து பலனை வந்து கொடுப்பார். ஆனாலும் நகை பணத்தை வந்து பத்திரமா வச்சுக்கணும். ஏன்னா நகையோ பணமோ சேதாரமாகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சேதாரம் அப்படின்னா என்ன? ஒரு சில நேரம் பணம் நகை வந்து தொலைஞ்சு போயிடும், யாராவது திருடிட்டு கூட போயிடுவாங்க. ஒரு சில நேரம் பணத்தை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நம்ம லாஸ் பண்ணிடுவோம். தேவையில்லாத விஷயத்தில் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு லாஸ் பண்ணி விட்டுருவோம். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதே மாதிரி இந்த லாட்ரி, ரேஸு, சூதாட்டம், ஷேர் மார்க்கெட்டு இதுலாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு 6ல் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் எல்லாம் மிகுந்த நன்மைகள் வந்து கிடைக்காது. அதே மாதிரி நகை நட்டுக்களை பத்திரமா வச்சுக்கணும். இல்லைன்னா ஒரு சிலருக்கு வந்து அடமானம் வைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கூட வரதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கு. குரு 6வது இடத்துல இருந்தா சிலருக்கு பிள்ளைகள்னால வந்து தொந்தரவும் இருக்கும். நம்ம பெற்ற பிள்ளைகள்னால சிலரெல்லாம் வந்து சொன்னபடி கேட்க மாட்டாங்க. அதனால கூட நமக்கு கொஞ்சம் மன கஷ்டம் ஏற்படுறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் பிள்ளைங்க வெளியில ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் வந்து இருக்கு. ஆக தனுசு ராசிக்காரவங்களுக்கு சில கிரகங்கள் சரியில்லைன்னா கூட பல கிரகங்கள் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. அதனால இந்த ஆவணி மாசத்துல எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். தனுசு ராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி தனுசு ராசி நண்பர்களே.